ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு கார்த்திகை தீபத்திற்கான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பதிவு வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
மண் அகல் விளக்கு வந்து அதிக அளவு எண்ணெய் குடிக்காமல், அதாவது இழுக்காமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டிப் பார்த்துடலாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த புது மண் விளக்குகளை வந்து அப்படியே நம்ம விளக்கேற்ற பயன்படுத்தக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஒரு பவுல்ல நிறைய தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த விளக்குகளை உள்ள மூழ்கிற அளவுக்கு போட்டு ஒரு ஒன் டே அப்படியே ஊற விட்டுருணுங்க. ஒன் டே அப்படியே ஊறினாதான் அதில் இருக்கிற அந்த ஏர் பபிள்ஸ்லாம் ரிலீஸ் ஆயிட்டு அந்த மண் விளக்கு வந்து நல்லா இறுக்கம் கொடுத்துருங்க. அந்த மாதிரி இறுக்கம் கொடுக்குற பட்சத்துல அதிக அளவு எண்ணெய் இழுக்காதுங்க. இந்த விளக்குகள் வந்து ஒரு நாள் ஃபுல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இந்த விளக்கை வந்து நல்லா கிளீனா கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம நல்லா தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு ஒரு பிளேட்ல அரேஞ்ச் பண்ணி அப்படியே ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருங்க. ஃபேன் காத்துல கீழே வச்சாலும் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல வச்சாலும் இன்னும் பெஸ்டா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செகண்ட் டிப் பார்த்துடலாம். நாம கழுவி தொடச்சி வச்ச விளக்குல இருந்து நம்ம தீபம் ஏத்துறச்சு அந்த அடிப்புறத்துல இருந்து எண்ணெய் வந்து கசியுங்க. ஸோ அந்த மாதிரி கசியாம இருக்கிறதுக்காக நிறைய டிப்ஸ் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா கீழே அந்த அடிப்புறத்துல வந்து நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி அப்ளை பண்ணி நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டுன்னு பாருங்க. நான் அப்ளை பண்ணிடுறேன். அப்ளை பண்ணிட்டு ஒரு tissue paper, white colour tissue பேப்பருக்கு மேலே நான் வைக்கிறேங்க. வச்சு விளக்கு ஏற்றிடுறேன். பாருங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்றேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். பாருங்க, அப்படி இருந்தாலுமே நமக்கு எண்ணெய் வழிஞ்சிருக்குங்க. பாருங்க, அந்த டிஷ்யூ பேப்பரை தாண்டியும் கீழே தரையிலையும் எண்ணெய் படிஞ்சிருக்குங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி அக்ரிலிக் பெயிண்ட், அதாவது குழந்தைகள் யூஸ் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அதோட காஸ்ட் பாத்தீங்கன்னா எயிட்டீன் ருபீஸ். அந்த அக்ரிலிக் பெயிண்ட்டையும் நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டேங்க. அதுலயும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் வழியை தான் செய்யுது. ஏன் அப்படி வழியுதுன்னா, நம்ம விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறம் அந்த மண் அகல் விளக்கு நல்லா ஹீட் ஆயிருதுங்க. ஹீட் ஆயிட்டு அந்த பெயிண்டோ அந்த நெயில் பாலிஷோ நல்லா அந்த ஹீட்டுக்கு உருகிட்டு அப்படியே எண்ணெய் வழிய ஆரம்பிச்சிருதுங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார்ட்போர்டு அட்டை, அதாவது நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, டிவி அட்டை, ஃப்ரிட்ஜுக்கு அட்டை, அதே மாதிரி இந்த மிக்சி கிரைண்டர் எது வாங்கினாலும் இந்த மாதிரி ஒரு கார்ட்போர்டு அட்டையில வச்சு தான் நம்ம கொடுப்பாங்க. இது நமக்கு வேஸ்ட்டாக தான் கிடைக்கும். இந்த அட்டையை வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாங்க. கட் பண்ணி வச்சுக்கிட்டு இதுக்கு மேலே வச்சு நாம தீபம் ஏற்றி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எண்ணெய் வந்து அந்த கார்ட்போர்டில் வழிஞ்சிருக்கு பாருங்க. ஆனால் அந்த கார்ட்போர்டை தாண்டி தரையில எண்ணெய் கொஞ்சம் கூட படலைங்க. பாருங்க, பேக் சைடும் காமிக்கிறேன். ஸோ இது இந்த மெத்தட் வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம விளக்குல இருந்து எண்ணெய் வழியில தடுக்க முடியாது. ஆனால் தரையில வந்து எண்ணெய் பட்டு பிசு பிசுன்னு ஆகாமல் இருக்கிறத நம்ம தடுக்கலாங்க. மேக்சிமம் வந்து விளக்கை வந்து நம்ம தரையிலே வைக்கக்கூடாது. தட்டு அல்லது இலைகளை யூஸ் பண்ணி தாங்க வைக்கணும். ஸோ எல்லா எல்லா விளக்குகளும் இந்த தட்டு நம்ம யூஸ் பண்ண முடியாது. சில சில சமயம் வந்து நிறைய பேருக்கு வாழை இலை, அப்புறம் இந்த அரச இலைன்னு சொல்லுவாங்க, அந்த இலையெல்லாம் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி கிடைக்காத பட்சத்தில் இந்த கார்ட்போர்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. பேப்பர், நியூஸ் பேப்பர், அதே மாதிரி சார்ட் பேப்பர் இதெல்லாம் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தரையில் வந்து எண்ணெய் இறங்குங்க. இந்த கார்ட்போர்ட் வந்து பெஸ்ட் மெத்தடாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. தேர்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்டைம்ஸ் நம்ம வீட்டில் விளக்கு திரச்ச எண்ணெய் சிந்திருங்க. அந்த இடத்த நம்ம எவ்வளோதான் தொடச்சாலும் அந்த பிசு பிசு தன்மை போகவே போகாது. அந்த டைம்ல நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவை லைட்டாக டஸ்ட் பண்ணி விட்டுருங்க. டஸ்ட் பண்ணி விட்டுட்டு வீடியோ காமிக்கிற மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. சுத்தமாக போயிருங்க. கொஞ்சம் கூட பிசு பிசு தன்மையே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம மஞ்சள் குங்குமம் வந்து ஈஸியாக வச்சிடலாங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க. கப்பில் வந்து பாருங்க, நான் பட்டன் சந்தனம் தாங்க சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நான் இது கூட மஞ்சள் சேர்த்துக்கிறேங்க. மஞ்சள் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சிருங்க. நல்லா ஊறிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சமாக குங்குமத்தை ஒரு டப்பாவில் போட்டுக்கோங்க. அதுலேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக கொல கொலப்பாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம எல்லார் வீட்லேயும் பட்ஸ் இருக்கும். அந்த பட்ஸை பயன்படுத்தி பாருங்க, ஈஸியாக டக்கு டக்குன்னு வச்சிடலாங்க. குங்குமம் வைக்கிறச்ச பட்ஸோட பின்புறம் திருப்பி வைங்க. ஸோ இதே மாதிரி சந்தனம் வைக்கிறச்ச ஒரு புறமும் குங்குமம் வைக்கிறச்ச ஒரு புறமும் திருப்பி மாற்றி மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. கையில் கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. மஞ்சள் குங்குமம் வைக்கிற வேலையை வந்து நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு முத நாளே செஞ்சிருங்க. அப்போ தான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு நமக்கு நிறைய வேலை இருக்கும். ஸோ அந்த டைம்ல நம்ம அதை பார்க்க முடியாது. முத நாளே செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப பெஸ்ட்டுங்க.
இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சிருக்க விளக்குல விளக்கு ஏத்துறச்ச வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எண்ணெய் தாங்க ஊற்றணும். எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் திரி போட்டுருவாங்க. அப்படி பண்ணவே கூடாதுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம எண்ணெய் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் தாங்க நம்ம திரி போடணும். திரி போடுறச்ச மேக்ஸிமம் பஞ்சு திரியே யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் ரொம்ப நல்லது, நின்று எரியுங்க. பாருங்க, விளக்குல திரி போடுறச்ச வந்து ரெட்டை திரியா போடுங்க. ஒரு திரியை எடுத்து இந்த மாதிரி மடக்கி நல்லா திரிச்சு ரெட்டை திரியா போடுங்க. அப்படி இல்லைன்னா தனித்தனியான திரியை எடுத்து ரெட்டையா திரிச்சு நீங்க போட்டுக்கலாங்க. இப்போ வந்து ரெட்டை திரியா திரிச்சாச்சு, இந்த விளக்குல வச்சிருங்க. இப்போ நம்ம வெளியில விளக்கு ஏத்துறச்ச அவ்வளவு சீக்கிரத்துல வந்து திரி வந்து பத்திக்காதுங்க. ஸோ அந்த டைம்ல வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி கற்பூரம் வீட்டுல இருக்கும் பாத்தீங்களா, அந்த கற்பூரத்தை பவுடர் பண்ணிட்டு அந்த திரியோட நுனியில அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா டக்குன்னு நம்ம விளக்கு ஏத்துறச்ச ஈஸியா பத்திக்குங்க. ஸோ இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்க. நம்ம ஏத்தின விளக்கை வந்து வெறும் திரையில வைக்க கூடாதுங்க. கோலம் போட்டு தான் வைக்கணும். அப்படியே கோலம் போட்டாலும் அதுக்கு மேல ஒரு தட்டு அல்லது இலை வைத்து தாங்க வைக்கணும். ஏன்னா அந்த விளக்குல இருந்து வழியிற எண்ணெய் வந்து தரையில சிந்தக்கூடாது. அதுதாங்க கான்செப்ட். தரையில சிந்தாம இருக்கணுன்றதுக்காக தான் கீழே நம்ம முன்னோர்கள் வந்து தட்டு வைக்க சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா விளக்குக்குமே தட்டு வைக்க முடியாது. அதனால இந்த மாதிரி கார்ட்போர்டு வச்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா தரையில சிந்தவே சிந்தாது. நெக்ஸ்ட் நம்ம திரி அட்ஜஸ்ட் பண்றதுக்கு எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்குக்குள்ள எப்பயுமே கை வைக்கவே கூடாதுங்க. அதுக்காண்டி நம்ம திரி அட்ஜஸ்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி கடையில விற்குங்க. இது பிராஸ் பித்தளை தாங்க. திரி தள்ளுறதுக்குன்னு கேட்டாவே கிடைக்கும். எல்லா நாட்டு மருந்து கடைகளிலும் கிடைக்குங்க. பூஜா ஸ்டோர்லையும் கிடைக்கும். இப்போ பாருங்க, இது வந்து எயிட்டீன் ருபீஸ். இதை வச்சு நம்ம திரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. எந்த காரணத்தை கொண்டும் கையை மட்டும் நம்ம வச்சு அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அப்படி இது கிடைக்கலன்னா பரவாயில்லைங்க, நம்ம வத்தி குச்சிக்கு பின்னாடி இருக்கும் பார்த்தீங்களா ஸ்டிக்கு, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா புதுசாக டூத் பிக் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு தாங்க நம்ம திரியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும்.
கார்த்திகை தீபம் வரும், அதுக்கும் நிறைய விளக்குகள் ஏற்றுவோம் பார்த்தீங்களா. அதுக்கு வந்து நம்ம திரி கடையில் வாங்க தேவையில்லைங்க, வீட்லேயே செஞ்சிடலாம். இதே மாதிரி ப பஞ்சு பண்டில்னே கடையில் கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி லேயர் லேயராக பிரிச்சுக்கோங்க. நம்ம பஞ்சு திரியில ஏத்துறதுனால விளக்கு வந்து அணையாம நின்று எரியுங்க. துணி திரியை விட இந்த பஞ்சு திரி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இதே மாதிரி சின்ன சின்னதாக பிரித்து வச்சுக்கோங்க. கேலண்டர் அட்டை எடுத்துக்கோங்க. இதே மாதிரி வத்தி குச்சியை மேலே இருக்கிற அந்த பத்தியெல்லாம் எடுத்துட்டு ஸ்டிக்கை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி ரெண்டு டைம் ரொட்டேட் பண்ணாதான் ஈஸியாக அந்த கத் குச்சியிலிருந்து நமக்கு எடுக்க வரும். ரொம்ப நம்ம போட்டு திரிச்சோம்னா அந்த குச்சியிலிருந்து எடுக்க வராது. ரெண்டு டைம் ரொட்டேட் பண்ணிட்டு கையில் அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இதே மாதிரி நிறைய திரிகள் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பலூன் திரி மாதிரி வரும் பார்த்தீங்களா, அதையும் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாங்க. இந்த பஞ்சை வந்து சின்ன சின்னதாக பால் பாலாக உருட்டி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சின்ன பஞ்சு எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்படி லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது கூட இந்த பால் மாதிரி திரட்டின பஞ்சை உள்ளே வச்சு ஒரு மூட்டை மாதிரி முடிச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுலில் பன்னீர் வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப்படிலாம் பால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை கொஞ்சமாக லைட்டாக கையில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே லைட்டாக அப்படியே திரிச்சு விட்டிங்கன்னா நல்லா அப்படியே திரிஞ்சு வருங்க. இதை திரி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பஞ்சை எடுத்து நல்லா அப்படியே தண்ணியில் தண்ணிலையோ அல்லது பன்னீரில் தொட்டு நல்லா அப்படியே திரிச்சு விட்டுக்கோங்க. அப்போ நல்ல ஹைட்டை நமக்கு திரி கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த திரியை வந்து கையில் வந்து இந்த மாதிரி தட்டி விட்டுருங்க. அடிபாகத்தில் தட்டி விட்டாதான் நமக்கு விளக்குல வைக்கும் போது அப்படியே நிற்கும், இல்லாட்டி நமக்கு சாஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு அப்படியே ஸ்டிஃபாக நிற்கணும்னா இந்த மாதிரி நல்லா தட்டி விட்டுருங்க. கையில் உள்ளங்கையில் வச்சு நல்லா தட்டிடுங்க. அப்படி இல்லைன்னா லைட்டாக அந்த மாதிரி கீழ் பாகத்தை வந்து லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு வச்சிங்கன்னா தான் நமக்கு நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். ஸோ இதை மறக்காமல் செஞ்சுக்கோங்க. இப்போ எல்லா திரிகளையும் செஞ்சு இதே மாதிரி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பலூன் திரி பயன்படுத்துறதுல ரெண்டு பெனிஃபிட் இருக்குங்க. இப்போ நாம இந்த திரியை பயன்படுத்துறதுனால நமக்கு வந்து இந்த விளக்கு எரிஞ்சு ஓரத்துலேருந்து எண்ணெய் கசியும் பார்த்தீங்களா, அந்த விளக்குக்கு ஓரத்தில் எண்ணெய் கசிகிறதே அந்த ப்ராப்ளமே இருக்காது. எண்ணெய் வழிஞ்சு வழிஞ்சு அப்படியே தரையெல்லாம் ஆகும். ஆனால் இதில் வந்து அந்த ப்ராப்ளமே இருக்காது. நெக்ஸ்ட்டு என்ன பெனிஃபிட்னா, இப்போ நமக்கு வந்து இந்த திரி பயன்படுத்துறதுனால இந்த விளக்கோட நுனியில் வந்து கருப்பே ஆகாது. இப்போ நார்மல் திரி நம்ம பயன்படுத்தும் போது விளக்கோட நுனியில் வந்து அப்படியே கறி பிடிச்ச மாதிரி ஆயிரும். அப்படியே விளக்கு வந்து ரொம்ப பழசான மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த திரி பயன்படுத்துறதுனால ஜோதி நடுவில் எரியறதுனால நமக்கு எங்கனையுமே கரியே ஆகாது. ஸோ நமக்கு விளக்குல இருந்து எண்ணெயும் வடியாது. விளக்கு எப்பயுமே அகல் விளக்கு எப்பயுமே புதுசாகவே இருக்கும். நடுவில் ஜோதி எரியறதுனால பார்க்கறதுக்கும் அழகாக இருக்கும். ஸோ இந்த பலூன் திரி எல்லாருமே மறக்காமல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து விளக்கை வந்து ரொம்ப தேய்க்கிற பிரச்சனையே இருக்காதுங்க. இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம வாசல்லாம் விளக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா. அப்போ விளக்கு வந்து காற்றுல அணையாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல டிப்ஸ் இருக்குங்க. இந்த மாதிரி கொட்டாங்குச்சி எல்லாரும் வீட்லையும் இருக்கும்ல, இது தேங்காய் எடுத்துட்டு அதை தூக்கி போடாதீங்க, சூப்பராக வெண் நமக்கு யூஸ் ஆகும். இப்போ பாருங்க, நான் ஃபேன் போட்டு காமிக்கிறேன். ஃபேன் ஓடிட்டு தான் இருக்குது. இந்த கொட்டாங்குச்சிக்கு உள்ள அந்த விளக்கு ஏற்றி ஏற்றி காமிக்கிறேன் பாருங்க. சுத்தமாக நமக்கு அணையவே இல்லைங்க, அப்படி நல்லா எரியும். காற்றுல எவ்வளோ காற்று வீசினாலும் நமக்கு பாருங்கள் அணையவே இல்லை. இதே வந்து நான் வாசல்லையும் ஏற்றி காமிக்கிறேன் பாருங்கள். நிலைவாசல் பக்கத்தில் நான் இந்த கொட்டாங்குச்சியை வச்சுட்டு உள்ள விளக்க வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். காற்று எவ்வளோ வீசினாலும் அணையவே அணையாது. ஏன்னா இந்த கொட்டாங்குச்சி நல்ல அணைவாக இருக்கிறதுனால அந்த விளக்கு வந்து நமக்கு எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க, அணையவே அணையாது. அதே மாதிரி கோலத்துக்கு நடுவுலையும் நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் எத்தனை விளக்கு வைக்க போகிறீங்களோ அத்தனை கொட்டாங்குச்சியை ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய நம்ம தேங்காய் பயன்படுத்துவோம் பார்த்தீங்களா, அந்த கொட்டாங்குச்சிலாம் தூக்கி தான் போடுவோம். நம்ம இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த வித செலவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம நல்லா பயன்படுத்திக்கலாங்க. நாம் இந்த அகல் விளக்குல ஜோதி நடுவில் எரியதுனால, அதாவது பலூன் திரி பயன்படுத்திருக்கிறதுனால கொட்டாங்குச்சியும் எரிஞ்சு போகாது, சேஃபாக தாங்க இருக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கு கீழேயும் எண்ணெயும் சிந்தாது. ஸோ இதில் ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. காற்றுலையும் அணையாது, கீழேயும் எண்ணெயும் சிந்தாது. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம வைக்கிற விளக்கு வந்து அந்த கொட்டாங்குச்சியில் ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. அந்த ஜோதி ரிஃப்ளெக்ட் ஆகிட்டு நல்லா அழகாக பிரகாசமாக தெரியுங்க. பாருங்கள், நான் ஒரு கொட்டாங்குச்சி தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா பிரகாசமாக இருக்குன்னு. நீங்கள் ஒரு வெளியே வெளி வாசலில் ஒரு ஏழு விளக்கு ஏற்றுனீங்கன்னா ஏழு கொட்டாங்குச்சிக்குள்ளே வச்சிங்கன்னா நல்ல பிரைட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்ணாடி கிளாஸோ அல்லது பவுலில் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் முக்கால் கப் இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கூடயே பன்னீர் அல்லது ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கோங்க. பூஜைக்கு வாங்கின பன்னீர் அல்லது நம்ம ஃபேஸுக்குலாம் அப்ளை பண்ணுற ரோஸ் வாட்டர் எதுவாக இருந்தாலும் அதை சேர்த்துக்கோங்க. இது கூடயே கொஞ்சமாக ஜவாது சேர்த்து விடுறீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக நான் வந்து ஒரு கிளாஸில் வந்து மஞ்சள் தூளும் இன்னொரு இதில் வந்து குங்குமமும் சேர்க்குறேன். உங்ககிட்ட ஏதாவது கலர் பொடி ஏதாவது வச்சிருந்தீங்க, ஃபுட் கலர்ஸ் ஏதாவது வச்சிருந்தீங்கனாலும் அதை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு பவுலில் சேர்க்கல, அப்படியே பிளைனாக தான் வச்சிருக்கேன். இது வந்து கலர் வந்து ஆப்ஷனல் தான், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், அதனால தான் சேர்த்துருக்கேன். இது மஸ்ட் கிடையாது. இப்போ இதே மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் நோட்டுக்கு அட்டை போடுவோம் பார்த்தீங்களா, அந்த கவர் எடுத்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அலுமினியம் ஃபாயில் கவர் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க, உங்கள் விருப்பம் தான். இப்போ வந்து நான் அதை ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணுறதுக்காக பேங்கில் வச்சு அளவு வச்சு கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எடுக்கிற அந்த கண்ணாடி கிளாஸோட அளவை விட ஒரு சுத்து சின்னதாக இருக்கிற மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதை இந்த மாதிரி நாலாக மடக்குனீங்கன்னா ஒரு மாதிரி கோன் ஷேப்பாக கிடைக்கும். அந்த கோன் ஷேப்போட டிப்பை வந்து கொஞ்சமாக லைட்டாக கட் பண்ணுங்க. ரொம்ப பெரிய ஓட்டையாக கட் பண்ணிட்டீங்கன்னா திரி நிற்காதுங்க, உள்ள விழுந்துரும். ஸோ இதுதான் மெயினேவும். கொஞ்சமாக சின்ன ஓட்டையாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாருங்க கட் பண்ணியாச்சு. மூணுதையும் கட் பண்ணி வச்சு இப்போ ஆயில் சேர்த்துடலாங்க. இப்போ எண்ணெய் விடும்போது டக்குன்னு உள்ள ஒரே நம்ம விட்டுறக்கூடாது, இந்த மாதிரி ஸ்லோவாக விடணும். அப்படி விட்டால் தான் நமக்கு ஒரு லேயர் மாதிரி அழகாக படியுது பாருங்க. இந்த மாதிரி ஸ்லோவாக அந்த கண்ணாடி கிளாஸோட ஓரத்துலேருந்து அப்படியே விட்டுக்கோங்க. இந்த கண்ணாடி கிளாஸ் ஃபுல்லாக அந்த ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக அப்படியே விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்க நல்லா ஃபுல்லாகவே அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டாப் பண்ணிடலாம். நார்மல் நம்ம விளக்குக்கு போடுவோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் தான் பயன்படுத்திருக்கேன். அந்த எண்ணெயில் நான் எப்பயுமே பச்சை கற்பூரத்தை மிக்ஸ் பண்ணி தான் வச்சிருப்பேன். உங்ககிட்ட பச்சை கற்பூரம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வைக்கலைன்னா இந்த எண்ணெய் கூடயே நீங்கள் பச்சை கற்பூரத்தை நல்லா தூள் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஏதாவது எசென்சியல் ஆயில் இருந்துச்சுன்னா இந்த ஆயில் கூடயே ஒரு ட்ராப் விட்டுக்கலாங்க. என்கிட்ட இல்லை, அதனால தான் நான் ஜவ்வாது இதெல்லாம் சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நான் பவுல்லையும் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேங்க. நெக்ஸ்ட் திரி எடுத்துக்கோங்க. திரியை வந்து நான் ரெண்டாக மடக்கிட்டு கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப பெரிய திரியாக போடக்கூடாது. இப்போ வந்து இந்த திரியை வந்து இந்த கவரோட ஓட்டைக்குள்ளே நல்ல உள்ளே நுழைச்சி விட்டுருங்க. இப்போ வந்து அந்த மேலே இருக்கிற பாகம் தான் பெருசாக இருக்கணும். உள்ள நம்ம கண்ணாடி கிளாஸ்க்குள்ளே வைக்கிற அந்த திரியோட பாகம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கணும். ஏன்னா தண்ணியில் டிப் ஆயிடக்கூடாது. தண்ணியில் டிப் ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து சீக்கிரமே அணைஞ்சு போயிருங்க. அதனால கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். இப்போ பாருங்க ரொம்ப பெருசாக இருக்குது, அதனால நான் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். மூணு திரியும் இதே மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் இந்த திரியை வந்து நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு நல்லா எரியும்.
முன்னாடி பக்கமும் பின்னாடி நல்லா ஆயிலை வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து இதை அழகாக அப்படியே மெதுவாக ஸ்லோவாக அந்த கண்ணாடி கிளாஸ்க்குள்ள வச்சு விட்டுருங்க. பாருங்க, நம்ம கவர் வச்சிருக்கிறதே நமக்கு தெரியாது. பாருங்க, அழகாக ஃபிட் ஆகி நின்னுக்கும் பாருங்க. இப்போ வந்து நம்ம ஏற்றிடலாம். பாருங்க, ஏற்றியாச்சு. எவ்வளோ அழகாக எரியுது பாருங்க. இப்போ இதை நீங்கள் இன்னும் அழகுபடுத்தணும்னா இதிலே நம்ம மலர்களையும் சேர்த்துக்கலாம். நான் ரோஸ் இதழ்களையும் சேர்க்கிறேன். அப்புறம் சாமந்தி பூ இதழ்களையும் கொஞ்சமாக அப்படியே அந்த கிளாஸ்க்குள்ளே தூவி விட்டுறேன். வெள்ளியையும் தூவி விட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம இதில் சேர்த்துருக்கிற அந்த பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அந்த பன்னீரோட வாசனை எல்லாம் நல்லா அப்படியே அருமையாக வருதுங்க. பார்க்குறதுக்கும் நல்ல ப்ளசண்ட்டாக ரம்யமாக இருக்குது. இந்த விளக்கை வந்து நான் ஏழு மணிக்கு ஏற்றுனேங்க. கரெக்டாக லெவன் தேர்ட்டி வரைக்குமே எரியுது. So four and half hours நமக்கு இது வந்து எரியுது. நீங்கள் வந்து டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒன் ஹவர் ஏற்றுனீங்கன்னா ஒன் வீக் கூட நம்ம இதை ஏற்றிக்கலாம். எவ்வளோ காற்று வீசினாலும் அணையவே அணையாது. பாருங்க, நான் ஃபேன் போட்டும் காமிக்கிறேன். நல்ல ஃபேனில் ஆடிட்டு தான் இருக்கு பாருங்க. ஆனால் அணையவே இல்லைங்க. இதே நம்ம வாசலில் கோலம் போட்டும் இந்த குவளையை பவுலில் வந்து நம்ம வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அஞ்சு முகத்திரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வீடியோ காமிக்கிற மாதிரி பஞ்சை வந்து சின்ன சின்ன பீசஸாக அந்த மாதிரி பிச்சுக்கோங்க. இதில் வந்து நான் கொஞ்சமாக பன்னீர் எடுத்திருக்கேன் ஒரு பவுலில். இது கூட நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு சிறிய பஞ்சு துண்டை இந்த மாதிரி லைட்டாக நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நீங்கள் திரிச்சு விட்டுருங்க. ரெண்டு பக்கம் அந்த மஞ்சள் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக டிப் பண்ணிவிட்டு கையில் தொட்டுட்டு இப்படியே இதே மாதிரி திரிச்சு விட்டுருங்க. நம்ம பலூன் திரி செஞ்சோம் பார்த்தீங்களா, அதே கான்செப்ட் தான். இது வந்து ரெண்டு பக்கம் நம்ம திரிக்கிறோம். அது வந்து ஒரு பக்கம் திரிப்போம். அதுவும் இல்லாமல் இது ஃப்ளாட்டாக இருக்கும், அது குண்டாக இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். பாருங்க, இதே மாதிரி நான் திரிகள்லாம் திரிச்சு வச்சிருக்கேன். இப்போ ஒரு திரியை எடுத்துக்கோங்க. இது கூடயே இன்னொரு திரி, இது கூடயே ஒரு நாலு திரியை வந்து இப்படியே ஒன்றொன்னா சேர்த்து சேர்த்து அப்படியே கனெக்ட் பண்ணிடுங்க. வீடியோ காமிக்கிற மாதிரி இப்படியே வந்து ரொட்டேட் பண்ணி விட்டுட்டே இருங்க. அந்த தண்ணியை வந்து லைட்டாக கையில் டிப் பண்ணி டிப் பண்ணிட்டு ஒவ்வொரு திரியாக இதே மாதிரி கனெக்ட் பண்ணி விட்டுருங்க. கனெக்ட் பண்ணோம்னா நமக்கு அஞ்சு முகம் திரி கிடைக்குங்க. பாருங்க, சூப்பராக அஞ்சு முகம் திரி கிடைச்சிச்சா ஒரு ஃப்ளார் மாதிரி இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. பாருங்க, அகல் விளக்கில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த திரியை வந்து நான் எப்படி ஏற்றுறதுன்னு காமிக்கிறேன். இந்த திரியை வந்து நல்ல எண்ணெயில வந்து டிப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நல்லா எரியும் நமக்கு. நெய்யோ அல்லது நல்லெண்ணெய்யோ எது வேணா பயன்படுத்திக்கலாங்க. நான் இன்னைக்கு நல்லெண்ணெய் தான் ஏற்றிருக்கேன். இது கூடயே நீங்க கொஞ்சமா தசாங்க பொடி சேர்த்துக்கோங்க. வீட்டில் செஞ்ச தசாங்க பொடி தான் நான் சேர்த்திருக்கேன். இது கூடயே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஏற்றணும்னா பாருங்க எவ்வளோ அழகா எரியுதுன்னு பாருங்க. இதுல இருந்து நல்ல ஒரு வாசமும் வரும். இதை நம்ம வாசல்ல இதே மாதிரி கோலம் போட்டும் நம்ம ஏற்றிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே நமக்கு மனசுக்கு நிறைவா இருக்கும். இப்போ கோயிலெல்லாம் நீங்க அஞ்சு முக திரி போடணும்னா இதை டக்குன்னு எடுத்து கொண்டு போய் நம்ம போட்டுக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பா இந்த திரியெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கோங்க. எதுவுமே கடையில் வாங்க தேவையில்லை. டைம் இருக்கும்போது நம்ம செஞ்சு அதை ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம்னா பணமும் மிச்சமாகும், நமக்கு நேரமும் மிச்சமாகுங்க.
நான் கார்த்திகை தீபத்துக்கு புதிதாக விள ரெண்டு விளக்கு வாங்கியிருக்கேங்க. இந்த மாதிரி தேங்காய் விளக்கு வாங்கியிருக்கேன். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எவ்ரி கார்த்திகைக்கும் எவ்ரி இயர் நாம் நான் புது விளக்கு வாங்கணும். எவ்வளவு பழைய விளக்குகள் இருந்தாலுமே நம்ம புது விளக்குகள் வாங்கணுங்க. ஸோ அதனால் ஒத்தப்படையில் வாங்கிக்கலாம். மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று இந்த மாதிரி ஒத்தப்படையில் வாங்கிக்கலாங்க.
நெக்ஸ்ட்டு விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஏற்ற போகிற திரிகளையெல்லாம் இந்த மாதிரி ரெட்டை ரெட்டையாக திரிச்சிட்டு கொஞ்சமாக எண்ணெயில் வந்து ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றி வைக்கும்போது நல்லா நின்று எரியுங்க. இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அரை அரை மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. அப்படியே டக் டக்குன்னு எடுத்து எடுத்து நாம் விளக்குக்குள்ளே வச்சு நம்ம ஏற்றிடலாங்க. நல்லா நின்று எரியும். விளக்கை வந்து குளிர வைக்கணும், அதாவது மழை ஏற்றணும்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி திரி தள்ளுறது அல்லது வத்தி குச்சி ஸ்டிக் வச்சு நம்ம லைட்டாக திரியை கொஞ்சமாக பேக் சைடில் பிடிச்சி இழுத்தாவே அந்த எண்ணெயில் அப்படியே மூழ்கிருங்க. இந்த மாதிரி நம்ம குளிர வச்சுக்கலாம். அல்லது மலர்களை கொண்டு குளிர குளிர வச்சுக்கலாங்க. வாயால் ஊதி நம்ம குளிர வைக்கக்கூடாதுங்க.
கார்த்திகை தீபத்தில் வந்து ஏற்றுறச்ச அந்த திரி வந்து ஃபுல்லாக கருகாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெயில் ஏற்ற பாருங்க. ஒரே ஒரு விளக்காது நெய் விளக்கு ஏற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றுறதுக்கு தேவையான எண்ணெய், திரி எல்லாமே முதல் நாளே வாங்கி செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு டென்ஷனே இல்லாமல் இருக்குங்க. கார்த்திகை தீபத்துக்கு குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் கண்டிப்பாக ஏற்றுங்க. அதிகபட்சம் எவ்வளோ வேணால் ஏற்றிக்கலாங்க, உங்கள் விருப்பம் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ்களை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துச்சு. அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.